பெரிய உடல் அமைப்பும் ரோமானிய மூக்கும் நீளமான காதுகள் என பார்ப்பதற்கே ஒருவித வியப்பை ஏற்படுத்தும் இந்த அரிய வகை ஆடுகளின் பெயர் ஜமுனாபாரி. இதன் பூர்வீகம் உத்தரப்பிரதேசமாகும். இது ஒரு பால் இன ஆடாகும். இவற்றை வளர்ப்பதும் பராமரிப்பதும் மிக சுலபமானதாகும். ஆடுகளை வளர்க்க குறைந்த முதலீடே போதுமானதாகும். மற்ற கால்நடைகளைப் போல் பெரிய கொட்டகை அமைக்க தேவையில்லை இதற்கு. ஏனென்றால் இவைகள் எல்லாவிதமான தட்பவெட்ப சூழ்நிலைகளையும் தாங்கக்கூடியது. இவற்றை அதிக அளவில் நோய்கள் தாக்காது. இவைகளுக்கென்று தனியாக தீவனம் தயாரிக்க தேவையில்லை. வீட்டின் பின்புறம் உள்ள புற்கள், ஏதாவது மரத்தழைகளை உணவாக கொடுத்தால் மட்டும் போதுமானது.
ஜமுனாபாரி ஆடு வந்து வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உருப்படி மட்டும் வாங்கி ஆசைக்காக வளர்த்துனேன், நாமளும் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் நூறு ஜமுனாபாரி ஆடு வச்சிருக்கிறேன். வருஷத்துல முந்நூறு குட்டியிலேருந்து நானூறு குட்டி வரைக்கும் நான் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. எல்லா லோக்கலில் நல்ல மார்க்கெட் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானமும் கூட. ஆரம்பத்தில் செஞ்சதை விட இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது ஆரம்பிச்சோம்னா ஏதாவது ஆயிருமா இல்லை நட்டம் வந்துருமா அப்படின்னு பயப்படுங்கிற அவசியம் இல்லை. நல்ல ஒரு லாபகரமான தொழில். படித்தவங்க இதை செஞ்சாங்கனாக்கா அதை வந்து அந்தந்த டைமுக்கு வந்து மாத்திரை மருந்து போடுறதோ மற்றபடி ஏதாவது பண்ணுறதோ செஞ்சாங்கன்னா நல்ல லாபகரமான தொழிலாக இருக்குது. இது பயப்படுவோங்கிறதே கிடையாதுங்க.
ஆட்டுப்பால் அருந்தினால் ஆயுள் வளர்க்கும் என்பார்கள். ஆட்டுப்பாலில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன என்று அறிவியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டருக்கு குறையாமல் பால் கொடுக்கும் தன்மையுடையது ஜமுனாபாரி ஆடுகள். நன்கு வளர்ச்சியடைந்த ஜமுனாபாரி ஆடுகளுக்கு சந்தையில் எப்பொழுதுமே தனி சிறப்புதான். ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சத்திற்கும் மேல் விலை போகக்கூடியது இந்த வகை ஆடுகள்.
இந்த ஆடு வந்து ரொம்ப பால் அதிகமாக தரக்கூடிய ஆடு. ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் ஒரு நேரம் பால் கறக்கும். இதோட குட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக பதினையாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் குட்டி விற்கிது. எங்கிட்ட இருக்கிற ஆடுகள் கிடாயெல்லாம் வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் கிடா விற்கிற மாதிரி ஆடுகள்லாம் இருக்குது. கிடாயெல்லாம் எங்கிட்ட இருக்குது. பத்து லட்ச ரூபா கடனை கட்டி இன்னைக்கு வருஷம் நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்கேன். இருபது ஆட்டில் இருபதே ஆட்டில் வருஷம் நாலு லட்ச ரூபா நான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். இப்போ என்ன மாதிரியே வந்து புதுசாக யாராவது ஆடு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாலும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து ரெண்டு லட்ச ரூபா லோன் தர்றாங்க. நபார்டு ஸ்கீம்ல இருந்து லோன் தர்றாங்க. அதில் இரு ஐம்பதாயிரம் ரூபா மானியம் இருக்குது. அந்த ஸ்கீம்லேயே மானியம் இருக்குது. அதை வந்து நீங்கள் இருபது ஆடு ஒரு கடா நம்ம வச்சு வளர்த்தலாம். இது அவங்க அதுக்குண்டான இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க. நீங்கள் யார் வேணாலும் உங்கள் நீங்கள் வரவு செலவு பண்ணுற பேங்க் மூலியமாக இதை வந்து அணுகலாம் நீங்கள். அதனால யார் புதுசாக வளர்த்தினாலும் அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தைரியமாக வளர்த்தலாம். புதுசாக ஆடு வளர்த்துறவங்க தைரியமாக வளர்த்தலாம்.
எனவே சுய தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்களும் வேலை தேடி அலைபவர்களும் இத்தொழிலில் ஈடுபட்டால் நல்ல வருமானம் கிடைக்கும் என்பது நிச்சயம்.